தேசிய அரசியல் நீரோட்டத்தில் தங்களது எதிர்காலம் குறித்து பெரிக்கத்தான் நேஷனல் கூட்டணியுடன் மஇகா அதிகாரப்பூர்வமற்ற முறையில் பேச்சுவார்த்தை நடத்தியதை அதன் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ SA Vigneswaran உறுதிப்படுத்தியுள்ளார். மூடி மறைப்பதற்கு இது ஒன்றும் கள்ள உறவல்ல என்றார் அவர். தேசிய முன்னணியில் இருந்து விலகி பெரிக்கத்தானுடன் ஒத்துழைக்க வேண்டும் என கிடாவிலும் பினாங்கிலும் அடிமட்ட தொண்டர்கள் தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். எனவே அதனை கட்சி தலைமை தீவிரமாக பரிசீலனை செய்து வருகிறது. எது எப்படி இருப்பினும் மஇகாவின் எதிர்காலம் குறித்து அக்கட்சியே முடிவு செய்யும் என கோத்தா திங்கியில் ஜொகூர் மஇகாவின் 79வது பேராளர் மாநாட்டை தொடக்கி வைத்து பேசுகையில் விக்னேஸ்வரன் கூறினார்.
ஒரு நிரந்தரமான ஒரு அரசியல் தூர நோக்கு நம்மளால பார்க்க முடியலன்னா, நம்ம பார்க்கக்கூடியதுக்கு நம்ம எவ்வளோ தூரம் பார்க்க முடியுமோ அவ்வளோ தொலைவுக்கு தாங்க நம்ம பயணம் செல்ல முடியும். அதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும். ஒரு தலைமைத்துவத்தில் நீங்கள் என்னை உட்கார வைத்து இது எல்லாமே சிந்திக்காதுன்னா வர காலத்தில் உள்ள சூழ்நிலை எப்படி இருக்குன்னு சிந்திக்கணும்னா ஒரு முட்டாளா நீங்கள் தேர்தல் எடுத்து வச்சீங்க. ஒரு பக்கத்து இருந்தாலும் மாநில மாநிலமாக உங்களை எல்லாமே உங்களோட ஆலோசனை, உங்களோட சிந்தனை, உங்களுக்கு எது சரியாக வரும், உங்களுக்குன்னா உங்கள் மாநிலம் இல்லை, நம்ம இனத்தை சேர்ந்தவர்களுக்கு நாடு அளவில் எந்த மாதிரி அரசியல் ஓடிக்கிட்டு இருக்கு, யார் பேசுகிறா, யார் பொய்ய சொன்னா, யார் நம்மளை எல்லாமே ஒரு நடு தெருவில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டு இன்னைக்கு பெரிய லாயர் மாதிரி பேசிக்கிறாங்க. எல்லாமே இந்த சமுதாயத்துக்கு தெரியும். இந்திய சமுதாயம் ஒரு முட்டாள் சமுதாயம் இருந்த காலகட்டம் முடிஞ்சிருச்சுங்க. ஒரு தலைமைத்துவத்தில் நீங்கள் நியமனம் செய்ததுக்கு, என்னைய தேர்ந்தெடுத்ததுக்கு, இந்த கட்சி நலன் கருதி இந்த சமுதாயத்துக்கு எது சரியா வருதோ அந்த ஒரு தீர்ப்பு நிச்சயமா நானும் மத்திய செயற்குழு ஒரு முடிவு எடுப்போம்.
மஇகா பலவீனமடைந்து விட்டதாக சிலர் பேசுகின்றனர். அப்படி பலவீனமான எங்களை பற்றிதான் அனுதினமும் பேசுகிறார்கள். இது தமக்கு புரியவில்லை என அவர் கிண்டலாக கூறினார். மஇகா எப்போதும் அதன் அடிமட்ட தொண்டர்களின் கருத்துகளுக்கு மதிப்பளிக்கும் என்றார் அவர். எதிர்காலம் கருதி எந்த கட்சியுடனும் மஇகா பேசும் என ஏற்கனவே விக்னேஸ்வரன் கூறியிருந்தார். ஒருவேளை மஇகா பெரிக்காத்தானில் இணைந்தால் வரவேற்போம் என அக்கூட்டணி தலைவர்கள் சிலரும் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. பகடிவதை புகார் தொடர்பில் பள்ளி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கும் வரை காத்திருக்காமல் aduanbuli.moe.government.my இணையதளம் வாயிலாக கல்வி அமைச்சுக்கே நேரடியாக புகார் செய்துள்ளான் முதலாம் படிவ மாணவர் ஒருவன். Facebook பதிவில் அடையாளம் தெரியாத ஒருவர் செய்திருந்த பதிவில் ஸ்கிரீன்ஷாட் எக்ஸ் தளத்தில் வைரலானதில் இது தெரிய வந்துள்ளது. அதில் தனது மகன் மிகவும் அமைதியானவன் என்றும் அவனுக்கு நண்பர்கள் மிக மிக குறைவே என்றும் அம்மாணவனின் தாய் கூறினார். இந்நிலையில் பள்ளியில் சகவகுப்பு மாணவனால் பகடிவதைக்கு ஆளான மகன் அதனை கட்டொழுங்கு ஆசிரியரிடம் புகார் செய்தான்.
ஆனால் அவரோ அதை நம்ப மறுத்து அலட்சியம் செய்தாராம். அவ்விஷயத்தை தன்னிடம் கூட கூறாத மகன் கல்வி அமைச்சின் இணையதளம் சென்று புகார் பகுதியை தேடி அவனாக புகார் செய்துவிட்டான் என தாய் தெரிவித்தார். பகடிவதை செய்த மாணவனின் புகார் முதற்கொண்டு அனைத்து விவரங்களையும் அவன் புகாரில் தெல்ல தெளிவாக குறிப்பிட்டதாக தாய் மேலும் கூறினார்.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வு துறையின் இயக்குநராக டத்தோ எம் குமார் நியமிக்கப்பட்டதை டிஏபியின் மலேசியன் மலேசியா கொள்கையுடன் தொடர்புபடுத்தி பேசியதை சமூக ஆர்வலரும் பெரிக்கத்தான் நேஷனல் கட்சியை சேர்ந்தவருமான செகுபாட் மீட்டுக் கொள்ள வேண்டும். உரிமை கட்சியின் இடைக்கால துணைத் தலைவர் டேவிட் மார்ஷல் அதனை வலியுறுத்தியுள்ளார். அக்கூற்றில் உண்மையில்லை, காரணம் டிஏபியே அதனை மறந்து போய் நீண்ட நாட்கள் ஆகிறது. மலேசியர்களுக்கான மலேசியா என்ற டிஏபியின் கோஷம் இந்திய சீன வாக்காளர்களை மயக்குவதற்காக பயன்படுத்தப்பட்டு வந்தது. இப்போது ஆட்சி அதிகாரத்திற்காக அதனை அக்கட்சி கைவிட்டுவிட்டு புதிய மலேசியா என புகழ் பாடுகிறது. எனவே குமார் நியமனத்தில் டிஏபியின் பங்கு இருந்திருக்க நிச்சயமாக வாய்ப்பில்லை என டேவிட் மார்ஷல் கிண்டலாக கூறினார். எது எப்படி இருப்பினும் குமாரின் நியமனம் முழுக்க முழுக்க தகுதி அடிப்படையிலேயே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதனை விமர்சனம் செய்ய வேண்டியதில்லை என்றார் அவர். சீனர்களும் இந்தியர்களும் இன்னமும் உண்மையான மலேசியன் மலேசியா நாட்டை பார்க்க விரும்புகின்றனர். ஆனால் அது டிஏபி பாணியிலான அரசியல் கோஷமல்ல என டேவிட் மார்ஷல் சாடினார். என்ற போதிலும் பூமி புத்ராக்களின் சிறப்புரிமைகளை நாம் மதிக்கிறோம். அவற்றை என்றுமே கேள்வி எழுப்பியதில்லை. நாங்கள் கேட்பதெல்லாம் இந்தியர்களும் சீனர்களும் நாடற்றவர்கள் போல் நடத்தப்படக்கூடாது என்பதுதான் என அறிக்கை வாயிலாக டேவிட் கூறினார். செகுபாட்டின் பேச்சுக்கு உரிமை கட்சி கண்டனம் தெரிவிக்காமல் இருப்பதை பக்காத்தான் ஹராப்பானை சேர்ந்த கோத்தா கமுனிங் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ் சம்புநாதன் முன்னதாக சாடியிருந்த நிலையில் டேவிட் பதிலடி கொடுத்துள்ளார். நெகிரி செம்பிலான் ரந்தாவில் வாகன பட்டறை ஒன்றில் பழுது பார்ப்பின் போது டாங்கி லாரி வெடித்ததில் அதன் ஓட்டுநர் உயிரிழந்தார். நேற்று மதியம் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் பட்டறை பணியாளர் ஒருவர் காயமடைந்தார்.
பழுது பார்ப்பின் போது அவ்விருவரும் லாரியின் மேல் இருந்தனர். அது திடீரென வெடித்தபோது 3 மீட்டர் உயரத்திற்கு அவர்கள் தூக்கி வீசப்பட்டதாக சாட்சிகள் கூறினர். தீயணைப்பு மீட்புத்துறை வந்து பார்த்தபோது 33 வயது ஓட்டுநர் சுயநினைவின்றி விழுந்து கிடந்தார். அவர் இறந்தது உறுதி செய்யப்பட்டதும் சவப்பரிசோதனைக்காக உடல் ரெம்பாவ் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. காயமடைந்த பணியாளர் துவங்கு ஜஃபார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். வெடிப்பு நிகழ்ந்த பட்டறை வளாகத்தில் தீயணைப்புத்துறை பரிசோதனை நடத்தியதில் அங்கு நிலைமை பாதுகாப்பாக இருப்பது உறுதி செய்யப்பட்டது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சபா கனின்காவில் இடைநிலை பள்ளி மாணவிகளை பாலியல் தொழிலுக்கு கட்டாயப்படுத்தி வந்த கும்பல் ஒன்று போலீசின் அதிரடி சோதனையில் முறியடிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களிடம் விடுவதற்காக 2 இரண்டாம் படிவ மாணவிகள் உட்பட 13 வயது பெண்களை அக்கும்பல் கட்டாயப்படுத்தியுள்ளது. சமூக ஊடகங்களில் விளம்பரம் செய்து வாடிக்கையாளர்களை தேடும் இக்கும்பல் ஒரு சேவைக்கு தலா 200 ரிங்கேட் கட்டணம் விதிக்கிறது. அதனை சந்தேக நபர்களும் பாதிக்கப்பட்டவர்களும் சரிபங்காக பிரித்துக் கொள்கின்றனர். பாதிக்கப்பட்ட ஒரு மாணவியின் தாய் ஜூலை 24ஆம் தேதி போலீசில் புகார் செய்த போதே இவ்விஷயம் வெளிச்சத்துக்கு வந்தது. இதையடுத்து 13 முதல் 21 வயதிலான 4 பெண்களை மீட்ட கெனின்காவ் போலீஸ் அவர்களை மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தி மகளிர் மற்றும் சிறார் காப்பகத்தில் தங்க வைத்துள்ளது. விசாரணைக்காக 8 பேர் கைதான நிலையில் அதில் தரகர் வேலை பார்த்த 18 வயது பெண் மனித விற்பனை தடுப்பு சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டு விட்டார். ஆடவர்கள் கும்பலொன்று சாலையில் கலவரத்தில் ஈடுபடும் வைரல் வீடியோ தொடர்பில் பினாங்கு போலீசார் விசாரித்து வருகின்றனர். பாதிக்கப்பட்ட ஆடவர் செய்த போலீஸ் புகாரை அடுத்து விசாரணை தொடங்கியுள்ளது. சாலை விபத்தில் சிக்கிய மோட்டார் சைக்கிளோட்டிக்கு உதவ சென்றபோது அவ்வாடவர் தாக்கப்பட்டார். விழுந்து கிடந்த மோட்டார் சைக்கிளோட்டி எழுந்து உதவ வந்தவரை முகத்தில் குத்த வழிப்போக்கர்கள் சிலரும் சண்டையில் குதித்தனர். அவர் சரமாரியாக எட்டி உதைக்கப்படும் காட்சிகள் வைரலாகியுள்ளன. அச்சம்பவம் குறித்து தகவல் தெரிந்தோர் போலீசை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர்.
ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் பிரீமியம் ப்ராடக்ட்ஸை ஹோல்சேல் விலையில் வாங்கலாம். அதுல 80% வரை டிஸ்கவுண்ட் வேற. ஃபுட் ஃபெஸ்டிவல்ல நாடு முழுவதும் ஃபேமஸான வகை வகையான viral food, biryani, nasi lemak, sweets, beverage என கொண்டாட்டம் காத்திருக்கு. மிஸ் பண்ணக்கூடாத இந்த கொண்டாட்டம் உங்களுக்காக இப்பொழுது ஈப்போவில். கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக கொண்டு வரும் Perak International Indian Expo and Viral Food Festival 13லிருந்து 17 August வரை ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில்.
பினாங்கு நிபோங் திபாலில் போலீசார் நடத்திய சோதனையில் ஹெரோயின் வகை போதைப் பொருளை தயாரிக்கும் கூடமாக குடியிருக்கும் வீடொன்று செயல்பட்டு வந்தது அம்பலமானது. தாமான் தம்புன் பெருமாயில் செவ்வாய்க்கிழமை மாலை அச்சோதனை நடத்தப்பட்டது. அதில் ஓர் இலங்கை ஆடவர் உட்பட 3 ஆடவர்கள் கைது செய்யப்பட்டனர். போதைப் பொருள் தயாரிப்பதை முதன்மை சந்தேக நபர் ஒப்புக்கொண்ட வேளை மற்ற இருவர் போதைப் பொருள் மற்றும் ரசாயனங்களை அனுப்பும் பணியில் ஈடுபட்டு வந்துள்ளனர். 1.1 கிலோகிராம் எடையிலான ஹெரோயின் போதைப் பொருளும் 30 கிலோகிராம் கெஃபீன் போதைப் பொருளும் பறிமுதல் செய்யப்பட்டன. போதைப் பொருள் தயாரிக்க பயன்படும் உபகரணங்கள், ரசாயன பொருட்கள் போன்றவையும் கைப்பற்றப்பட்டன. டொயோட்டா வெல்ஃபயர், ஹோண்டா சிவிக் கார்களோடு யமஹா LC 135 motor சைக்கிளும் பறிமுதல் செய்யப்பட்டது. சந்தேக நபர்கள் மூவரும் ஆகஸ்ட் 19 வரை விசாரணைக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.
Cylita Stretch Mark Lotion is enriched with safe and natural ingredients, perfect for pregnant women and new mothers. It reduces the stretch marks, improves the skin textures, and keeps the skin nourished throughout this important phase of life.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியா உள்ளிட்ட நாடுகளுக்கு மேலும் கூடுதல் வரி விதிக்கும் சாத்தியத்தை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் நிராகரித்துள்ளார். தற்போது கூடுதல் வரி விதித்தால் அது அவர்களுக்கு பேரழிவை ஏற்படுத்தும். எனவே இப்போதைக்கு எந்த முடிவும் இல்லை. 2-3 வாரங்களுக்கு பிறகே எதுவும் தெரிய வரும் என்றார் அவர். இவ்வேளையில் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கியதால் இந்தியாவுக்கு விதிக்கப்பட்ட 25 விழுக்காடு கூடுதல் வரியால் மாஸ்கோவில் இருந்து எண்ணெய் வாங்குவதையே இந்தியா நிறுத்திவிட்டதாகவும் ட்ரம்ப் கூறிக்கொண்டார். அவரின் இப்பேச்சு இந்தியாவுக்கே அதிர்ச்சியாக உள்ளது. காரணம், ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதை நிறுத்துவதாக புதுடெல்லி இதுவரை எந்த இடத்திலும் கூறவில்லை. அதற்குள் முந்திக்கொண்டு ட்ரம்ப் பேசியிருப்பது இந்தியாவை முகம் சுளிக்க வைத்துள்ளது. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு அபராதமாக இந்தியாவுக்கு கூடுதலாக 25 விழுக்காடு வரி விதிப்பதாக ஆகஸ்ட் 6ஆம் தேதி ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இதனால் அமெரிக்காவுக்கு இந்தியா செலுத்த வேண்டிய வரி விகிதம் 50 விழுக்காடாக உயர்ந்தது. அதற்கு இந்தியா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. எனினும் அறிவித்தபடி ஆகஸ்ட் 27 முதல் கூடுதல் வரி அமலுக்கு வரும் என வாஷிங்டன் அறிவித்துள்ளது.